Maveeran news channel.
வணக்கம் நேயர்களே. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஐயப்பன் பிறந்த ஸ்தலமான அருள்மிகு பெத்தாரண்ணார் சுவாமி, வழிகரையான் அய்யனார், லாட சன்னியாசி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டி பாலஸ்தாபனம் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஐந்து மணிக்கு சிறப்பு ஹோம பூஜைகளோடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆலய பரம்பரை அறங்காவலர்களான ஜெயக்குமார் சுவாமிகள், அண்ணா, செல்வராஜ் அவர்கள் தலைமையிலும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் குலதெய்வத்தார்கள், மருளாளிகள் முன்னிலையிலும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்து புரட்சி முன்னணியின் மாவட்ட தலைவர் ஜோதிகுமார், மாவட்ட பொருளாளர் வினோத்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் தீனா, செந்தில்குமார், செயற்குழு உறுப்பினர் ராஜசேகரன் மற்றும் குத்தாலம் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜோதி ஹரிகிருஷ்ணன், மேலும் பல்வேறு கட்சியைச் சார்ந்த பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சர்வ சாதகம் மற்றும் பாலய ஹோம பூஜைகளை கடிச்சம்பாடி சந்திரசேகர் என்கிற பாபு சுவாமிகள், ஐயாசாமி சிவாச்சாரிகள் இணைந்து முன்னின்று நடத்தினார்கள். ஹோம பூஜை பின்னர் மகா தீபாரதனை செய்யப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் ஆலயம் சார்பாக நன்றியை தெரிவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.